அஸ்ஸலாமு அலைக்கும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவட்டுமாக. Welcome to Inara's kitchen. பெருநாள் வட்டிலியப்பத்தை நம்ம வித்தியாசமாக அன்றைக்கி செய்ய போகிறோம். முதல்ல 6 முட்டை எடுத்துருக்கிறேன். 6 முட்டை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு சமமாக சீனியும் போட்டு அப்படியே கிரைண்ட் பண்ணுறேன். சீனியை இப்படி அடித்து போட்டாலும் சரி, இல்லை நம்ம முதல்லயே மிக்சியில் திரித்து மாவு மாதிரி போட்டாலும் ஓகே தான். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். சீனியுடைய அந்த நறுநறுப்பு தன்மை இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் ஆகிடணும். நம்ம சாதாரணமாக vattalappam செய்கிற மாதிரி தான் முதல்ல செய்ய போகிறோம். அப்படி நல்லா கிரைண்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தேங்காய் பால், தேங்காய் பாலும் முட்டைக்கும் சீனிக்கும் எந்த அளவோ அதே அளவு தான் தேங்காய் பாலும் மிக்ஸ் பண்ணுறோம். மூணும் சமமான அளவில் தான் இருக்கணும். அளவில் உங்களுக்கு கன்ஃபியூஷன் வந்துச்சுன்னா ஒரு டம்ளரில் ஒன்று ஒன்றா முதல்ல ஊற்றிக்கோங்க. முட்டையை முதல்ல ஊற்றுங்க, அதுக்கப்புறம் தேங்காய் பாலை ஊற்றுங்க, அதே டம்ளரில் சீனி, அது சரியான அளவு எடுத்துக்கிட்டு மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். தேங்காய் பால் ரொம்ப திக்காக இருக்கணும். தலைப்பால் முதல் பாலை தான் எடுக்கணும். ரொம்ப திக்காக இருந்தால் தான் இதுக்கு சரியாக மிக்ஸ் ஆகும். கொஞ்சம் மில்க் மைடு ஊற்றுறேன். அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதுமானது. இனிப்பு ஏற்கனவே ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி சீனியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். தேவைப்பட்டால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. நல்லா வெல் மிக்ஸ்டாக இருக்கணும். முட்டையை கொட்டி ஊற்றும் போது ஒவ்வொரு முட்டையாக ஒரு டம்ளரில் ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு முட்டை கூலாயிடுச்சுன்னா 6 முட்டையும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் தனித்தனியாக ஒவ்வொரு முட்டையாக ஒரு டம்ளரில் ஊற்றி அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நுர வர்ற அளவுக்கு நல்லா அடித்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்லா நுர வர்ற அளவுக்கு கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி எடுத்துக்க வேண்டியது. சின்ன அந்த துரும்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அப்படியே வடிகட்டிடும். இது ஒரு வித்தியாசமான முறையில் நம்ம vattalappam செய்ய போகிறோம். அதே சுவை இருக்கும். இன்னும் சொல்ல போனால் நம்ம சாதாரணமாக செய்கிற வட்டலப்பத்தை விட சுவை கூடுதலாகவே இருக்கும் கண்டிப்பாக. இது என் தாயார் எனக்கு சொல்லி தந்தது. நாங்கள் சின்ன வயசுலேயே அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிடுவோம்.
நாட்டுக்கோழி முட்டையில் செஞ்சு அதை நீங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். அடிக்கடி நல்ல எனர்ஜெட்டிக்காக உள்ளது. இது வரைக்கும் நம்ம செஞ்சது வழக்கமாக செய்யக்கூடிய vattalappam செய்யக்கூடிய ஒரு முறை தான். இப்போ தான் அடுத்த ஸ்டெப்பு வந்து புதிய ப்ராசஸ்ஸு. ஃப்ரை பேனில் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு நம்ம வந்து நம்ம செஞ்சு அடித்து வச்சுருக்கிற அந்த கலவையை, முட்டை, இப்போ தேங்காய் பால், சீனி கலவையை வந்து இப்போ வந்து அதில் போட போகிறோம். ஊற்றியாச்சு. இப்போ அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம் தீயை. அந்த நீர்த்தன்மை வத்துற வரைக்கும் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீர் வத்த வத்த அந்த பால்கோவா மாதிரி ஒரு கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்கும். பாருங்கள், அந்த நீர் வத்த வத்த அந்த இறுகிட்டே வருது. பால் திரஞ்சி பால்கோவா வரும்போது எப்படி இருக்குமோ அது போலயே வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். அந்த நீர்த்தன்மை முழுமையாக போகிற வரைக்கும் கிளறிக்கிட்டு இருக்கணும். நமக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வரும்போது பூந்தி மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த தன்மை மாறுது பாருங்கள். இப்போ நல்லா திரஞ்சி வந்துட்டு, ஆனால் நீர் ரொம்ப அதிகமாக நிற்கிது. நீர் ரொம்ப கூடிட்டு அப்படின்னா தீயை ஃபுல்லாக கூட வச்சு லேசாக கிளறி விட்டுக்கலாம். ஆனால் நீர் குறையும் போது தீயை சுருக்கிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது முருகிரும். ரொம்ப எளிமையான முறை, சுவையும் அதிகமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக செய்யணும். அந்த vattalappam போல் இது வந்து சொதப்பாது, ஓரளவுக்கு சரியாகவே பண்ணிடுவீங்க எல்லாருமே. இந்த பாருங்கள், அந்த நீர் மட்டும் தனியாக கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நீர் நல்லா வற்றணும், பூந்தி மாதிரி வந்துடும். மணம் நல்ல அருமையான மணம் வருது. அதில் வந்து நம்ம கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்த்ததுனால மணம் நல்ல கூடுதலாக இருக்குது. நல்ல நீரை வற்ற விடுவோம். நீர் ஆவியாகிட்டு இருக்குது, நல்லா கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நெய்யை மிக்ஸ் பண்ணுறேன். நம்ம கண்டென்ஸ் மில்க்கு, நெய் எல்லாமே போட்டிருக்கிறதுனால அந்த முட்டை வாசனை போயிடும். முட்டையுடைய அந்த பச்சை வாசனை போயிடும். நல்ல மணம் தரும். உங்களுக்கு அதுக்கு மேலேயும் ஒரு சின்ன ஒரு இது வாசனை வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஏலக்காவை வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அருமையாக ஒரு நல்ல அழகான ஒரு ஸ்மெல் வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா இறுகி கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து தீயை குறைச்சிடணும். தீ இந்த நேரத்தில் கூட இருந்துச்சுன்னா அது அப்படியே வந்து முருகிடும். இப்போது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு இந்த ப்ராசஸ். இப்போ நட்ஸை வந்து நம்ம துருவி வச்சுருந்தோம், நட்ஸை போடுறோம். பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறோம்.
அப்படியே நல்லா பிரட்டிக்கிற வேண்டியது. பாருங்கள், நீர் எல்லாமே சுத்தமாக வத்திரிச்சு பூந்தி மாதிரி வந்திருக்கும். சுவை ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இந்த முறை இந்த மாதிரி vattalappam செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதை அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. பெருநாள் மட்டும் இல்லாமல் மற்ற நாட்கள்லையும் இதை செய்வீங்க. இது நேரமும் மிச்சம், உடனடியாக செஞ்சிடலாம். சுவையும் கூடுதலாக இருக்கும். இப்போ வந்து ரோஸ் வாட்டர் ஒரு டீஸ்பூன் ஊற்றிருக்கிறேன், இன்னும் மனம் கூடுதலுக்காக. இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா ஊற்றுங்க, இல்லைன்னா தேவையில்லை. இந்த வித்தியாசமான முறையிலான வட்டலப்பத்தை நீங்களும் இந்த முறை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க இந்த நோட்டிஃபிகேஷனை பெறுறதுக்காக. நன்றி.